ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு சூப்பரான சுவையான ஈஸியான ஒரு ஸ்வீட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு முழு தேங்காவை நான் வந்து உடச்சி துருவி வச்சுருக்கேன். துருவுறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காவோட பின்பகுதி ப்ரௌன் கலரில் இருக்கும், அதை நம்ம பீல் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் தேங்காய் பர்ஃபி நல்லா வெள்ளையாக வரும். இப்போ துருவலை நம்ம வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பளபளன்னு வரும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு உதிரி உதிரியாக வரும்போது நம்ம இப்போது ரெண்டு கப்பு தேங்காய் துருவலுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கணும். இப்போ அதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பால் விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த சர்க்கரை கரைஞ்சி வரும். நீங்கள் பாலுக்கு பதிலாக லைட்டாக தண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை போட்டு அரைச்சிருக்கேன் ஏலக்காவை. ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்ததும் இப்போ நம்ம இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு லைட்டாக கலர் மாறும். கலர் மாறுறதுக்கு முன்னாடி பதத்தில் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதில் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய பாக்ஸில் வந்து நான் போட்டு அழுத்தி விட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா பிளேட்டில் கூட வந்து இந்த மாதிரி ஊற்றி நல்லா தட்டி விட்டு மேலெல்லாம் வந்து தட்டி விட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சூடு பதத்தில் இருக்கும்போதே நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. பிறகு ஆறின பிறகு நம்ம பீஸ் எல்லாம் வெளியே எடுத்துக்கலாம். பர்ஃபி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் பர்ஃபி எனக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.